ரசத்தை போயில்லை மண்டறதுக்கு தான் போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அம்மா என்னை வந்து நிற்கிறது, அம்மாவும் அம்மான்ற தங்கச்சியாரும் மோட்டார் சைக்கிளில் போய்க்கு நிற்கிறேன் பாருங்க. நான் ஓடையில், ஏன்னா பயமாக ஓட. உரும்பிராய் சந்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. உரும்பிராய் சந்தி அந்த மாதிரி இருக்கு. வேலை செய்யுமா நான் கூட சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ அதுக்காக நான் இங்கே வந்து. ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உரும்பிராய் சந்தியில் நிற்கிறேன். ஜப்னா உரும்பிராய் சந்தியில் நிற்கிறேன். ஏன் உரும்பிராய் சந்தி வந்தேன்னு சொன்னால் இப்போ நான் வந்து சிம் ஒன்று போடணும். இங்கே சிம் ஒன்று இருக்குது தான் இங்கே. நாங்கள் அங்கேருந்து கொண்டு இந்த சிம் வந்து வேலை செய்யாது, வேலை செய்யுமா நான் கூட சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ அதுக்காக நான் இங்கே வந்து இங்கே வார மாட்டேங்கி இங்கே சிம் போடலாம். அந்த சிம் எடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து அன்லிமிட்டெட் பாவிக்கலாம், வீடியோ எடிட் பண்ணலாம், எல்லாம் டிக்டாக் யூடியூப் எல்லாம் பாவிக்கலாம். அப்ப அந்த சிம் எடுக்க தான் வந்திருக்கோம். வரும்போது உங்களை உரும்பிராய் சந்தியை உங்களுக்கு காட்டுவோம் வந்து தான் உங்களை காட்டுவோமே. காட்டிக்கொண்டு அப்படியே சிம் எடுக்க போக முடியாது இருக்கும். ரூபாய் சந்தியில் நிற்கிறேன். உங்கள் பேங்கில் காசு அடிக்க வந்து பார்த்து நிற்கிறேன். அதை எடுத்துகிட்டு அப்படியே போக முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வீடியோ அவங்க காட்டுறேன். உரும்பிராய் சந்தி எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அதை பார்க்கலாம் நீங்கள். மற்றது வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் மறக்காம வீடியோ போடுறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். உரும்பிராய் சந்தி அங்கால இருக்குது. நான் அங்கால இன்னும் போயில உரும்பிராய் சந்திக்கு. இந்த பேங்குக்கு வந்தேன். இந்த பேங்கில் காசு அடிச்சுட்டு அப்படியே அங்கே போகும்போது அங்கே இஞ்சால எங்கட வீட்டு பக்கம் போகணும். நான் காட்டுறேன். இஞ்சால அப்படியே இது வந்து பலாலி ரோட். பலாலி ரோட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் முந்தியெல்லாம் இந்த ஐயா மாதிரி தான் எங்களோட காலத்தில் சைக்கிளில் தெரியும். நாங்கள் இப்போ எல்லாரும் மோட்டர் சைக்கிள் காரில் தெரியும் பாருங்க. இப்போ சைக்கிள் ஓட உண்மையில பயமாக இருக்குது. சைக்கிள் ஓட பிரச்சனை இல்லை, தட்டி விட்டு போவாங்கன்னு பயமாக இருக்கும். அப்படியா நிலைமை இப்படி இருக்குது. உங்களை போகிறோம் காட்டுறேன். உங்களுக்கு தொடர்ந்து அப்படி பாருங்க. மோட்டார் சைக்கிளில் போய்க்கு நிற்கிறேன் பாருங்க. நான் ஓடையில், ஏன்னா பயமாக ஓட. எங்கள்கிட்ட லெசன் ஓடையில் என்ன கொண்டு சேர்ந்து விட்டு நான் மோட்டர் சைக்கிளில் போய் நிற்கிறேன். சிம் வாங்க போகிறேன். என்ன மாரி நான் சிம் வாங்க எனக்கு தெரியாது. என்ன மாதிரி சிம் அப்படி சொன்னால் வாங்கலாம் வந்து போய் அங்கே உங்களுக்கு என்ன மாதிரி வாங்கலாம்னு சொல்கிறேன். பார்த்தீங்களா, இதான் உரும்பிராய் சந்தி. எப்படி இருக்குன்னு வேறு உரும்பிராய் சந்தி அந்த மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா, இதால பாருங்க, யாழ்ப்பாணம் போகிற ரோடு. இதால யாழ்ப்பாணம் போகலாம். யாழ்ப்பாணம் போகல, யாழ்ப்பாணம் சைடு போய் கொண்டு எங்கே சிம் எடுக்கணும்? பக்கத்தில் சிம். ஓகே ஓகே. போனால் அங்கே யாழ்ப்பாணம் அங்கே போட்டாலும் உண்மையில ஸ்ரீலங்கா வந்து இப்போ நல்ல மாற்றம், ஜப்னா நல்ல மாறிடு. வெளிநாட்டு சைட்லேயே வந்து நல்ல அழகான வெளிநாட்டு தான். பாருங்க எப்படி இருக்கு. என்னென்னு சொன்னால்
1700.
1700 ரூபா வந்தது. அன்லிமிட்டெட் எல்லாம் பாவிக்கலாம். டிக்டாக் இந்த சரியான லாபம், 1700 ரூபா லாபம். இந்த கடையெல்லாம் நான் செய்கிறேன் பாருங்க.
சன்மை சன்மை.
இந்த கடை இருக்குது, இதெல்லாம் செய்கிறேன். சரியான லாபம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக சரியான லாபம் உண்மையில. நீங்களும் வார மாட்டேக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஊருக்கு வந்தால் அடுத்து அங்கே நீங்கள் லண்டன்லேருந்து கொண்டாடுறத விட வெளிநாட்டிலேருந்து பாய்க்கிற சிம்மை விட இந்த சிம் பாய்ச்சி கொண்டு தூக்கி எறிஞ்சு விட கவலைப்பட தேவையில்லை. அங்கே திருப்பி காட்டுறேன். அப்புறம் சந்தியில இருந்து இப்போ எங்களோட வீட்டு பக்கம் போய் நிற்கிறோம். பார்த்தீங்களா மக்களை, இதான் உரும்பிராய் கற்பகுள்ளியா கோயில் பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த கோயில் திருவிழாண்டெல்லாம் நாங்கள் முந்தி நிற்போம். என்ன சின்ன அந்த அம்மா அப்பா கேட்டு இந்த கச்சான் எல்லாம் சாப்பிடுவோம். இதில் விளையாட்டு சாமான் வாங்க அழுவோம் பாருங்க. நான் வந்து இங்கே விடுங்க சுற்றி பின்கடையா அப்படி போகிறோம்.
ஆ.
உங்களுக்கு பின்கடை சுற்றி ஒருக்க சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு கோயில். நாங்கள் எல்லாம் ஒரு அளவு தெரிஞ்ச எங்களை ஒரு அறிவு தெரிஞ்ச எங்கள் ஒரு தெரிஞ்ச வயசுல நாங்கள் அப்படி தான் தெரிஞ்ச. நாங்கள் ஒரு சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது விவரம் தெரிஞ்ச நாளில் நாங்கள் இப்படி இடங்களுக்கெல்லாம் பெறுவோம். இந்த ரோட்டாலையெல்லாம் எப்பவுமே நடந்து தெரிஞ்சிருப்போம், சைக்கிளில் தெரிஞ்சிருப்போம். புதுக்கா விடும் இப்படி சுற்றி காட்டி கொண்டு வரோம் உங்களுக்கு. இந்த இடத்துக்கு
தேர்.
இந்த இடத்துல இருக்கிற நீங்கள் யாராவது அருகாமையில் இருக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுறது சொல்லி அப்போ எனக்கு ஒரு வீடியோ ஈஸியாக இருக்கும், எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்க, பெரிய கோயில். அங்கால பள்ளிக்கூடம் இருக்குது என்ன?
ஆ, கணேசா.
அங்கால கணேசா பள்ளிக்கூடம் பாருங்க, அதான் கணேசா பள்ளிக்கூடம். பார்த்தீங்களா? நான் இப்போ உரும்பிராய் சந்திக்கு சிம் போட வந்தேன்னா நான் அதுக்குள்ள உங்களுக்கு சின்ன சின்ன இடங்களை காட்டுவேன். நான் நிற்கிறேன் தானே, இது இன்னைக்கு மட்டும் காட்டி கொண்டு இருக்கு தானே. இதுவும் கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட புதுசாக கட்டியிருக்கா. அப்போ நாங்கள் கட்ட இல்லை. இது என்ன இருக்குது?
இது கோல் உண்டு.
கோல், இது கோலா கல்யாணம் நடக்கும், கல்யாணம் ஃபங்க்ஷன் சாமத்தி விடுவோம். பார்த்தீங்களா கோயிலை பார்த்தீங்களா? தென்னை மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு நல்லா அழகாக இருக்கு, நல்லா இருக்கு. அப்படி இருக்கு. சரி, இஞ்சால பார்த்துட்டு அப்படியே போவோம். எங்களோட வீட்டு பக்கம் போகிறேன். உரும்பிராய் நாங்கள் இருக்கிறது உரும்பிராய் சென்ட் மைக்கேல் சர்ச்சில் இருந்து அவர்கிட்ட உங்களுக்கு காட்டுறோம். இந்த இடத்த ஒரு ஃபுல்லாக சுற்றி காட்டணும், அப்புறம் காட்டுறேன். நார்மலாக உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். ஏன்னா நான் இந்த வந்த டயர்டு ஒரு நித்திரையும் கொள்ளையில் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்த வீடியோ போகிறோம். இது ஒரு ஷார்ட் வீடியோ. அப்படி இதுக்கால இந்து காலேஜ் பள்ளிக்கூடம். இதுக்குள்ளே போவாங்க, கொஞ்சம் சுற்றி வருங்க. கிண்டு காலேஜ் பள்ளிக்கூடம் நாங்கள் படித்த பள்ளிக்கூடம் காட்டணுமா? உண்மையிலே எனக்கு சில இடங்கள் பிடிபட இல்லை, நிறைய இடங்கள் மாற்றமா இருக்கு. இது வந்து இதை ஒரு கிண்டு காலேஜ் பள்ளிக்கூடம் பாருங்க. நாங்கள் படித்த பள்ளிக்கூடம், நான் படித்த பள்ளிக்கூடம் உரும்பிராய் கிண்டு காலேஜ். இதில் யாராவது படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க மக்களே. இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க, இந்த நானும் இந்த பள்ளிக்கூடம் படிக்கிறேன்னு கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, உரும்பிராய் கிண்டு பள்ளிக்கூடம் எப்படி இருக்குண்டு. பழைய மாணவர்கள் இருந்தால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. மாமரங்கள் இங்கே நாங்கள் விளையாடுற கிரவுண்ட்ஸ் இன்னும் வாங்க, பெரிய கிரவுண்ட்ஸ் இருக்குது. கடையில் நிறைய இந்த வீடு எல்லாம் கட்டி கட்டி எல்லாம் எம்டியா, சில சில வீடுகள் வந்து கட்டி கட்டி எம்டியா இருக்கு. இருக்கிற உண்மையில நல்லா இருக்கு. இடத்தை பார்க்க நல்லா இருக்கு. இதில் சூப்பர் மார்க்கெட் வந்துட்டாங்க. ஆட்டோ வருது, ஆட்டோ வருது, ஆட்டோ வருது, ஆட்டோ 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 ஓடிக்கொண்டு போகிறாங்க.
இந்த ஹீல்ஸ் இங்க வந்து மொத்தம்.
இதுக்குள்ள போனால் தான் எங்களோட சென்ட் மைக்கேல் சேச்சடி. நாங்கள் சேச்சடி தான், சென்ட் மைக்கேல் உரும்பிராய் புனித மிக்கேல் ஆலயத்துக்கிட்ட தான் நாங்கள் இருக்கிறோம். அதில் கூட்டிக்கிட்டு போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே போகிறோம் பாருங்க. எங்களோட வீட்டு பக்கம் தான் போகிறோம். இதுதான் நம்மளோட ஊர். இஞ்சால வந்து கிரவுண்ட்ஸ் இருக்குது, உரும்பிராய் கிண்டு கிரவுண்ட்ஸ். இஞ்சால நம்மளோட ஏரியா உரும்பிராய். எங்களோட வீட்டை போய் கண்டிக்கிறேன். நான் அப்புறம் ரெண்டு ஏரியா சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நார்மலாக காட்டிட்டு வீடுகளை பார்த்தீங்கன்னா வீடுகள். இதுதான் எங்களோட கோயில், சென்ட் மைக்கேல் கோயில் சர்ச். என்ன சமைக்கிற சட்டை கோயில் மண்டறதுக்கு தான் போடுறோம். இதெல்லாம் எங்களோட கோயில் வேறு எப்படி அழகாக இருக்குது. எப்படி இருக்கு? தங்க தரையல். இதுதான் எங்களோட வீடு, நம்மளோட வீடு பாருங்க. என் வீட்டை பார்த்துக்க. எந்த வீடு இல்லை, அம்மா அப்பா வீடு. பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைக்கு அம்மா என்னை வந்து நிற்கணும்னு அம்மாவும் அம்மான்ற தங்கச்சியாரும் சித்தியும் சமைக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கணும் பாருங்க. இந்த கோழிக்கறிகள் நடக்குது. என்ன வெளியில் வச்சு சமைக்க சொல்லி சமைக்கிறது கூட பாருங்க.
கறி வெளியில் வச்சுட்டேன்.
வெளியில் வச்சு தான் சமைக்கிறது பாருங்க. அப்படி அப்போ நல்லா இருக்கும். எப்படி பார்த்தீங்களா அடுப்பை பார்த்தீங்களா எப்படி கொதிக்குதுண்டு சமைச்சு நிற்கிறோம்.
சின்னாக்கள் ஒழும்பையில் போல புள்ளியால.
நிற்கிறியோ? வேறுங்க கிடக்குது. எப்படி இருக்குன்னு வேறுங்க. குடும்ப சந்தை பேசி மேலே அடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்க. செம்ம வெயில் அடிக்குது, நல்லா இருக்குது உண்மையிலே. வெயில் சூப்பராக இருக்குது. நான் இந்த வீட்டை வந்து நான் ஒரு நாள் வடியாக சுற்றி காட்டுறேன். இந்த டைம் இல்லை, அப்புறம் வடியெல்லாம் சுற்றி காட்டுறேன் பாருங்க. எப்படி சோலையாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ நான் உங்களுக்கு வடிவாக அப்புறம் காட்டுறேன். இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சேவ் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய் பாய்.